சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே குளிர்சாதன புறநகர் ரயில் சேவை தொடங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி. சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இந்த புதிய ஏசி புறநகர் ரயில் சேவையானது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய கட்டணம் என்னவாக இருக்கிறது? அது குறித்தான முழு விவரம் என்ன?
வணக்கம். தமிழ்நாட்டின் முதல் ஏசி ரயில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு கடற்கரை இடையே இன்று முதல் தற்போது இயக்கம் அந்த திட்டம் என்பது தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. பயணிகளின் வசதிக்காக தெற்கு ரயில்வேயின் சென்னை ரயில்வே கோட்டம் முதல் முறையாக இன்று சென்னை கடற்கரை செங்கல்பட்டு சென்னை கடற்கரை இடையே முதல் குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார ரயில் சேவையை தொடங்கியிருக்கிறது. இதில் நவீன ரேக், தானியங்கி கதவுகள், பயணிகள் தகவல் அமைப்புகள், சிசிடிவி கேமராக்கள், நன்கு குறிக்கப்பட்ட நுழைவு, வெளியேறும் புள்ளிகள் போன்ற பயணிகளுக்கு சிறந்த வசதிகளுடன் பொருத்தப்பட்டிருக்கிறது. முதல் குளிர்சாதன வசதி கொண்ட மின்சார ரயில் சேவையை பொறுத்தவரையில் தற்போது சரியாக 7 மணி அளவில் கடற்கரையிலிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி குளிர்சாதன வசதி கொண்ட ரயிலை பொறுத்தவரையில் சென்னை கடற்கரை செங்கல்பட்டு மற்றும் சென்னை கடற்கரை இடையே இயக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைகள் தவிர இரு மார்க்கமாக இன்று முதல் இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. சென்னை கடற்கரையிலிருந்து காலை 7 மணிக்கு புறப்பட்டு சென்னை கோட்டை, பூங்கா, எழும்பூர், மாம்பலம், கிண்டி, பரங்கிமலை, திரிசூலம் வழியாக 8:35 மணி அளவில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்தை சென்றடையும். பின்னர் மறுமார்க்கமாக 9 மணி அளவில் செங்கல்பட்டு ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு 10:30 மணி அளவில் சென்னை கடற்கரைக்கு வந்தடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று சென்னை கடற்கரையிலிருந்து மதியம் 3:45 மணிக்கு புறப்பட்டு மாலை 5:25 மணிக்கு செங்கல்பட்டு சென்றடையும் எனவும், மறுமார்க்கமாக 5:45 மணிக்கு செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு இரவு 7:15 மணிக்கு சென்னை கடற்கரையை வந்தடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இரவு 7:35 மணிக்கு புறப்படும் ரயில்கள் கூடுதலாக சேத்துப்பட்டு, நுங்கம்பாக்கம், கோடம்பாக்கம், சைதாப்பேட்டை, மீனம்பாக்கம், பல்லாவரம், குரோம்பேட்டை, தாம்பரம் சானிட்டோரியம் வழியாக இரவு 8:30 மணி அளவில் தாம்பரம் சென்றடையும் எனவும் தெற்கு ரயில்வே சார்பில் தற்போது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் முதல் முதலாக ஏசி மின்சார ரயில் சேவை என்பது தற்போது சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கிறது. 12 பெட்டிகளுடைய இந்த ஏசி மின்சார ரயிலில் அமர்ந்தபடி 1116 பேரும், அதே போன்று நின்றபடி 3798 பேர் என மொத்தமாக 4914 பேர் பயணிக்கக்கூடிய வகையில் இந்த ரயில் என்பது தற்போது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை ISF இந்த ரயில் தொடங்கப்பட்டது. இந்த ரயில் சேவை முன்னதாகவே தொடங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது பொதுமக்கள் மற்றும் அனைவரின் கோரிக்கையின் அடிப்படையில் இன்று முதல் இந்த இயக்கம் என்பது தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில்தான் ரயில்களுக்கான கட்டணத்தை பொறுத்தவரையில் 40 ரூபாய்க்கு மேல் கட்டணம் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் தமிழ்நாட்டின் முதலாக புறநகர் ஏசி மின்சார ரயில் சேவை என்பது தற்போது சென்னை கடற்கரையிலிருந்து தொடங்கப்பட்டிருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைகளில் குளிர்சாதன ரயில் இயக்கப்படாது எனவும் தெற்கு ரயில்வே சார்பில் அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் முதலாவதான ஏசி புறநகர் மின்சார ரயில் சேவை என்பது தற்போது சென்னை கடற்கரை ரயில் நிலையத்திலிருந்து தொடங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.